Karur மாவட்டத்தில் தொடர்ந்து மணல் கொள்ளை அதிகமாக நடக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி டிஐஜி நடவடிக்கை எடுத்திருக்காரு. எப்படி பண்ண தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
இல்லை, பொதுவாக பொதுவாகவே வந்து உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சதான், ஆற்று மணல் வந்து ஒரு அது ஒரு வந்து ஒரு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாத ஒரு வெல்த். அது அது வந்து நீங்கள் நம்ம முன்ன மாதிரி வந்து நமக்கு தண்ணி வரத்து அதிகம் கிடையாது. மழை குறையுது, தண்ணி வரத்து அதிகம் இல்லை. தண்ணி வரத்து வந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் தேவையான அளவுக்கு டீசல் பண்ணலாம். தண்ணியே வராதப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நீங்கள் வந்து கீழே வந்துடுது, ஆ ஆறு ரொம்ப கீழே போகுது, ரோடு மேலே வரும். சில நேரங்கள் வந்து விவசாய நிலங்களுக்கு விவசாய நிலங்கள் மேலே இருக்குது, ஆறு கீழே இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ம மண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தனிநபர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ம ஆற்றுல மண் எடுக்கக்கூடாதுங்கிறது தான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நிலைப்பாடு. அதை நம்ம பகிரங்கமாகவும் சொல்லியிருக்கோம். நான் கவுன்சிலராக இருந்த காலத்திலிருந்து நிறைய நான் நீதிமன்றத்திற்கு போய் வழக்குகளை போட்டு நம்ம ஜெயிச்சிருக்கோம். அமராவதியெல்லாம் தொடர்ந்து அதனால தான் காப்பாற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து நிறைய மெத்தட் வந்துருச்சு. நீங்கள் வந்து எப்படி நிறைய பேர் கேட்குறாங்க, மண் எடுக்காமல் எப்படி வீடு கட்டுறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நிறைய இடங்களில் வந்து நீங்கள் மண்ணுக்கு பதிலாக மாற்று பொருட்கள் வந்துருச்சு. நம்ம க்ரெஷர் இது வருது, அப்புறம் நிறைய பேக்டு காங்கிரீட் சிஸ்டம்ஸ் வந்துருச்சு. அதனால் ஒரு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம வீடு கட்டுறது தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய மணல் எடுக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய தெளிவான நிலைப்பாடு தான்.
இல்லை, அதை ஈடுபடுறதுனால ஆளுங்கட்சியினர் தான் கூடாது.
இல்லை, நீங்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. எனக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து கோர்ட்டில் வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. நீங்கள் இத்தனை நாளாக வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் இருந்து நடக்கக்கூடாதுன்னு இருந்தது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறது வந்து கோர்ட்டில் இருந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. இப்போ நீங்கள் லாரி அசோசியேஷன்லாம் போய் அங்கே உட்காந்துருக்காங்க அரசாங்கத்தோடு, நாங்கள் எடுக்கணும், ஏன்னா அவங்க கோர்ட்லேருந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவு வர்றப்ப ஒரு அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டிய சூழலும் வருது. நீங்கள் பார்த்தீங்க, ஒரு ஐ ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு government one one month jail தண்டனை கொடுக்குறாங்க, நீதிமன்ற உத்தரவை பயன்படுத்த முடியாது. இது வந்து எல்லாருமே சேர்ந்து செயல்பட ஒரு கூட்டு முயற்சி நான் நினைக்கிறேன். ஒரு சமூகமாகவும் சரி, ஒரு அரசாங்கமாகவும் சரி, நீதிமன்றமாகவும் சரி, நம்ம எல்லாரும் ஒரு கூட்டு முயற்சியிலிருந்து மணல் எடுக்கக்கூடாதுங்கிற நிலைப்பாட்டை நம்ம எடுக்கணும். ஏன்னா நீதிமன்றம் எடுங்கன்னு சொல்கிறது, அப்புறம் அரசாங்கம் ஆர்டர் போடுறது, நம்ம போய் தடுக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. இது ஒரு ஆரோக்கியமான சூழல் இல்லை. இது எல்லா காலத்துலேயும் இருக்குது, இன்னைக்கு நேற்றுன்னு இல்லை. இது நான்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக ஃபைட் பண்ணிருக்கேன். இது எல்லா காலத்துலேயும் இருக்குது. இது மாறணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஒன்றிய அமைச்சர் amit shah தமிழ்நாட்டில் தான் நிறைய ஊழல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசிக்கிட்டே இருக்காரு தொடர்ச்சியா. இப்போ உங்க தொகுதியில் நடந்த பணிகள்ல நூறு விழுக்காடு ஊழல் இல்லாமல் நடந்திருக்கா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியை நாங்கள் போய் ரெகுலராக ஆய்வு செய்வோம். என்னை பொறுத்த வரைக்கும் பை அண்ட் லார்ஜ் வந்து ஒர்க் கரெக்டாக தான் இருக்குது. amit shah வந்து நீங்கள் amit shah அவர்கள் சொல்கிறத வந்து நீங்கள் எடுத்து, amit shah அவர்கள் எடுத்த ஏஜென்சி இருக்குது, அமலாக்கத்துறைன்னு ஒன்று இருக்குது. பாஜக வர்றதுக்கு முன்னே அப்படி ஒரு துறை இருந்ததே யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து அவங்க தலைமை அலுவலகமே தமிழ்நாட்டில் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இல்லை, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆள்றாங்களோ அந்த மாநிலத்திற்கு மட்டும் அமலாக்கத்துறை போகுது. நீங்கள் இன்றைக்கி அசாம் சிஎம், பாஜகவுனுடைய சிஎம், அவர் காங்கிரஸ் இருந்தப்போ ஒரு பெரிய ஊழல்வாதி. நீங்கள் அதே மாதிரி என்சிபியில் இருக்க வரைக்கும் அஜித் பவார் வந்து ஊழல்வாதி. இன்னைக்கு வந்து அவர் பாஜகவில் சேர்ந்த உடனே புனிதமாயிட்டார். அதனால வந்து இன்னைக்கு அதிகப்படியான ஊழல்கள் நடக்கிற ஒரு கட்சி, ஒரு ஆட்சி நடக்கிற மாநிலங்கள் அப்படின்னா அது பாஜக தான். ஒன்றிய அரசாங்கத்தில் நம்ம வந்து நடந்த ஊழல்களோட பட்டியலை தொடர்ந்து ராகுல் காந்தி வெளியிடுறாரு. ஏன் அமலாக்கத்துறைங்கிறது ஒரு இண்டிபெண்டான அமைப்பு தானே, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குற ஒரு அமைப்பு தானே. ஊழல் வந்து எங்கே நடந்தாலும் தப்பு தான். எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள் நடந்தால் மட்டும்தான் தப்பு. ஆளுங்கட்சி ஆளுற மாநிலங்களில் பாஜக ஊழல் பண்ணால் பரவாயில்லையா? அதனால பா amit shah அவர்கள் சொல்கிறது வந்து ஒரு அரசியல் ரீதியான கருத்துன்னு தான் நான் நினைக்கிறேனே ஒழிய, உங்களோட ஏஜென்சி இருக்குது, நீங்கள் போய் ஆய்வு பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். ஏன் அந்த ஏஜென்சி பாஜக ஆளுகிற மாநிலங்கள் பக்கமே போக மாட்டேங்குது? ஏன் இதே தமிழ்நாட்டில் முன்னாள் பாஜக மாநில தலைவருக்கு நெருக்கமான ஒருத்தர் வீட்டில் ரெய்டு நடந்ததில்ல, அறுபத்தி ஏழு கோடி ரூபா பிடிச்சோம், இரநூறு ரெண்டாயிரம் கோடி இரநூறு கோடிக்கு டாக்குமெண்ட் பிடிச்சோம் நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ அந்த கேஸ் என்னாச்சு? நடக்கலையில்ல. இப்போ பாஜகவை பொறுத்தவரை எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில், குறிப்பாக சிறப்பாக tamilnadu மாதிரி ஒரு சிறப்பாக நிர்வாகம் செய்கிற மாநிலங்களில் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை அனுப்பி இடைஞ்சல் பண்ணுறது, அரசியல் ரீதியாக இந்த மாதிரி கருத்துக்களை முன்வைக்கிறதா amit shah செய்கிறாரே ஒழிய, ஏன் பாஜக மாநில ஆளுகிற மா மாநில முதலமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் குவிஞ்சு கிடக்குதுல, அவங்களையும் போய் கைது பண்ண வேண்டியதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டெல்லியில ஆம் ஆத்மி ஆட்சியை வீழ்த்தின மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழகத்தில் திமுக ஆட்சியை வீழ்த்துவோம் அப்படின்னு
இது நான் நேற்று சொன்னேன். அவர் ஆம் ஆத்மின்னு மட்டும் சொல்ல, அவர் ரெண்டு மூணு ஸ்டேட்டை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒடிசா, I think Maharashtra, Delhi அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒடிசா மகாராஷ்டிரா மட்டும் இல்லை, நீங்கள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு பட்டியலே சொல்லலாம். காஷ்மீரில் பிடிபி, பஞ்சாபில் வந்து அகாலிதளம், அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கணபரிஷத், நார்த் ஈஸ்ட் மாநிலங்கள் இருக்கிற மாநில கட்சிகள், ஜேடிஎஸ், ஜேடியு, இந்த மாதிரி பல்வேறு, மகாராஷ்டிராவில் சிவசேனா, இந்த மாதிரி பல்வேறு மாநில கட்சிகளோட bjp கூட்டணி சேர்ந்து அந்த மாநில கட்சிகளை ஒழித்து விட்டு அந்த இடத்துல வந்து தேர்தலில் முறைகேடு பண்ணி தான் அவங்க தொடர்ந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து எந்த கட்சியும் வாழ்ந்ததாக வர வளர்ந்ததாக இந்தியாவில் சரித்திரம் கிடையாது. அவங்க வந்து அழிஞ்சிருக்காங்க, மண்ணோடு புதைக்கப்பட்டிருக்காங்க. இங்கே வந்து துரதிருஷ்டவசமாக அதிமுக ஒரு அவங்கள மிரட்டி பணிய வச்சு தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் எல்லாம் எப்படி அழிவு பாதையில் சென்றதோ அதே நிலை தான் அதிமுகவுக்கும் இங்கே வருங்கிறத நான் வருத்தத்தோடு சொல்கிறேன். அதை தான் அமித்ஷாவும் கோடிட்டு காட்டுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க அதிமுக பாஜக.
இல்லை, அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைப்பாங்க. இப்போ இந்தியா கூட்டணியே ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக தான் இருக்குது. அரசியல் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறத பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் தேர்தலை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் கூட்டணி அமைத்தால் மட்டும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிட முடியுமா? இவ்வளவு நலத்திட்டங்களை வந்து tamilnadu அரசாங்கம் செய்திருக்காங்க. நீங்கள் காமராஜர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காமராஜர் தான் முதல் முதல்ல மதிய உணவு திட்டத்தை கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் அதை நம்மளே செயல்படுத்துறதுக்கு ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்தியாவிலேயே எங்கேயாவது ஒரு காலை உணவு திட்டம் நடக்குதுன்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. நீங்கள் இன்றைக்கி நேற்று திறன் மேம்பாடுக்காக நீங்கள் முதலமைச்சர் ஒரு பெரிய பட்டியலே சொன்னாங்க. எவ்வளோ பேர் நான் முதல்வன் திட்டத்திலிருந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க படிச்சுட்டு இன்றைக்கி சிவில் சர்வீஸ் தேர்வு தேர்வுகளை பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ போன முறை karur இல் நாங்கள் திசா கமிட்டி நடத்துகிறப்ப சியூ ஒரு விஷயம் சொன்னாங்க. karur மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி நான்கு குழந்தைகள் பன்னிரெண்டாவது படித்த பிள்ளைகளை ஐடென்டிஃபை பண்ணி இவங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் இல்லை, அதனால் இவர்கள் படிப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும்னு சென்னையிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சர்க்குலர் வந்திருக்கு. நீங்கள் இந்த அளவுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையிலிருந்து அவங்க வந்து ஒரு எந்த மாதிரியான பின்னணியை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு அப்பா அம்மா இல்லையா, அவங்கள படிக்க வைக்கணுங்கிற அளவுக்கு ஒரு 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 பெற்றோர்களுடைய நிலைப்பாட்டில் tamilnadu அரசாங்கம் இருக்குது. அந்த மாதிரி அதே மாதிரி மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம சொன்ன ஒரு பட்டியலை உள்ள karur நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மட்டும் இந்த நாலு வருஷத்தில் நாங்கள் நாலு கல்லூரிகளை வாங்கியிருக்கோம். பத் அடு அதுக்கு முன்னே பத்து வருஷமாக நம்மளால் ஒரு கல்லூரி கூட வாங்க முடியல. இந்த மாதிரி ஒரு கல்வி, உயர்கல்வி, மருத்துவம், உள்கட்டமைப்பு வசதிகள், வேலை வாய்ப்புன்னு ஒரு மிக சிறப்பாக இயங்குகிற ஒரு அரசாங்கத்திற்கு மக்கள் நிச்சயமாக வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்தியா கூட்டணியும் ஒரு வலுவான கூட்டணி, அரித்மெட்டிக் வைஸ் கூட நாங்கள் ஒரு வலுவான கூட்டணியாக தான் இருக்கோம். அதனால் இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும் நாங்கள்.
நமக்கு tamilnadu ல ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கு, அது வந்து சொல்லுங்க. இப்ப இந்தியா கூட்டணியில tamilnadu டைய அரசியல் கட்சிகள் வேறு ஏதாவது வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு?
இப்போ தேர்தலுக்கு வந்து இன்னும் எட்டு ஒன்பது மாதம் இருக்குது. ஒரு ஒன்பது மாதத்துக்கு முன்னே என்ன நடக்கும்னு நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியா கூட்டணிங்கிறது இன்டாக்டாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.